வணக்கம் நண்பர்களே. இந்த ஜிஎஃப்ஆர் ரூல் நான் போடுறதுல வந்து இந்த Over Payment recovery வந்து சர்டன் கேசஸில் எக்ஸாம் பண்ணலாம்னு சொல்லி கைட்லைன்ஸ் இருக்குது. அதாவது பிடிக்க வேண்டாம், விட்டுறலாம். அதாவது எப்போ கண்டுபிடிக்கிறீங்களோ அதுக்கு பழைய பீரியட் எவ்வளோதோ அதை ரெக்கவரி வந்து ஒரு சர்டன் எல்லாருக்கும் கிடையாது. அதை நிறுத்திட்டு ஃப்யூச்சர் வந்து பேமெண்ட், அதாவது Over Payment நிப்பாட்டிக்கலாம். சப்போஸ் பழசு ஏற்கனவே ஒரு வருஷம் பே பண்ணியாச்சு, இல்லை 6 மாதம் பே பண்ணியாச்சு, 2 வருஷம் பே பண்ணியாச்சுன்னா அதை வந்து வெய்வர், அதாவது ரெக்கவரி இல்லாமல் விட்டுருது. அது கவர்மெண்ட் லாஸ் தான், நார்மலாக இப்படி செய்ய முடியாது. அது என்ன ரூல்னு பார்ப்போம். பொதுவாக ராங் எக்ஸஸ் பேமெண்ட் எதில் வரும்னா தப்பாக பே ஃபிக்சேஷன் பண்ணுறது, விவரம் இல்லாமல். சில கேசஸில் இந்த ஸ்கேல், பே ஸ்கேல் கொடுக்கறதே வந்து ப்ராப்பர் அப்ரூவல் இல்லாமல் கொடுத்துருப்பாங்க, டியூ அப்ரூவல் இல்லாமல். அந்த மாதிரி கேசஸ்ஸு. ப்ரொமோஷன் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாமல் தப்பாக ப்ரொமோஷன் கொடுக்குறது. அப்புறம் என்டைட்டில்மெண்ட் என்னவோ, ஒருத்தருக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அதுக்கு கொடுக்க ரூல் படி இவ்வளோ தான் கொடுக்கணும், தவறுதலாக கூட கொடுக்குறது. இந்த மாதிரி கேஸ்லாம் எப்போ கவனத்துக்கு வருதோ உடனடியாக அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, அதை சரிப்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு சரிப்படுத்துகிற என்ன, ஃபர்தராக பே பண்ணக்கூடாது. முதல் தொடர்ச்சியாக பே பண்ணியிருக்காங்கன்னா ஃபர்தராக உடனே நிப்பாட்டிடணும். அது first step. Second step, show cause notice. ஒரு மெமோ இஷ்யூ பண்ணி இந்த மாதிரி தவறுதலாக ஆகிருக்குது, என்னென்ன காரணத்துக்காக கம்ப்ளீட் ரீசன் கொடுக்கணும். எந்த மாதிரி தவறுனால இந்த வந்தது, எப்போதுலேருந்து Over Payment ஆகிருக்கு, அதை வந்து ஏன் ரெக்கவர் பண்ணக்கூடாதுன்னு கேட்டு ஒரு மெமோ கொடுக்கணும். Show cause notice. Employee time கொடுத்து அவர் ரிப்ளை கொடுக்கணும். அவர்கிட்ட இருந்து அவர் காரணம் எதுவும் சொல்கிறாருன்னா அதையும் கன்சிடர் பண்ணி வேலிட் ரீசனாக இருக்குன்னா அதுபடி போக வேண்டியதுதான். இல்லைன்னா ஒரு ஸ்பீக்கிங் ஆர்டர். ஸ்பீக்கிங் ஆர்டர்னா என்ன, அது எல்லா ஒரு பர்டிகுலர் கேஸில் எல்லா விஷயங்களையும் எடுத்து அவங்க பக்கவாதம் பிரதிவாதம் எல்லாத்தையும் எடுத்து பேசி அதுக்கு விளக்கம் கொடுக்கும். இது ஏன் ஏற்றுக்கணும், இல்லை ஏன் ஏற்றுக்கல அப்படிங்கிறதுக்கு அது பேர் தான் ஸ்பீக்கிங் ஆர்டர். தானாக பேசுகிறோம், எல்லா விஷயத்தையும் எடுத்து பேசுகிற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துட்டு ரெக்கவரிக்கு அடுத்த ஸ்டெப்பு போகணும். ஓகே, பட் இதில் இந்த எக்ஸஸ் பேமெண்ட் வந்து ஃப்ராடு, தப்பாக தகவல் கொடுத்து வாங்குறது, ரெண்டு பேரும் வாங்கின எம்ப்ளாயும் கொடுக்குறவங்களும் சேர்ந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணுறது, ஃபேவரட்டிசம், அதாவது தனக்கு வேண்டப்பட சைலண்டாக போட்டு விட்டுருன்னு போடுறது, இந்த மாதிரிலாம் கவர்மெண்ட்டில் பண்ண முடியாது. நெக்லிஜென்ஸ், கவனக்குறைவு, கேர்லெஸ்னஸ், அது கவனக்குறைவு தான். இந்த மாதிரி ஏற்பட்டிருந்தால் சம்மந்தப்பட்ட ஊழியர்களை அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது வந்து துறை ரீதியான நடவடிக்கை, கிரிமினல் கேஸும் போடலாம். மேஜர் பிரச்சனையாக இருக்குன்னா கிரிமினல் கேஸும் போடலாம். இதை உடனடியாக செய்யணும். சரி, ரெக்கவரி பண்ண நீங்கள் மெமோலாம் நோட்டீஸ்லாம் இஷ்யூ பண்ணியாச்சு. அதை வந்து இன்ஸ்டால்மெண்ட், இப்போ சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து 2 வருஷமாக பே பண்ணியிருக்கிறீங்க, திடீர்னு ஒட்டு மொத்தமாக பிடிச்சா அவர் சம்பளத்துக்கு எங்கே போவார்? அதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய secretary and our secretary approval, consultation வந்து ஃபைனான்சியல் அட்வைசர் அவர்கிட்ட கன்சல்ட், இந்த 2 பேர்ட்டையும் ஃபைல் போய் அவங்களுடைய ஒப்புதலோட நீங்கள் தவணை முறையில் பிடிச்சிக்கலாம். அமௌண்ட் எப்படி, அதாவது எம்ப்ளாயி சம்பளத்தில் ஒரு பாதி கம்மி அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கலாம். குறிப்பிட்டதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி. பட் நெட்டு எம்ப்ளாயி சம்பளம் சாப்பாடு வாங்கணும் இல்லையா, அதனால் அந்த மாதிரி போட்டு எத்தனை இன்ஸ்டால்மெண்ட் வருதோ அது பண்ணிக்கலாம். அண்டு இன்ஸ்டால்மெண்ட் போடுறது ஒன்று. பட் இது எல்லாம் செய்கிறது எக்ஸப்ஷனுக்கு மட்டும். ரொம்ப சம்மந்தப்பட்ட எம்ப்ளாய்க்கு வந்து சிரமத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி உணர்றாங்கன்னா அதுக்கு கொஞ்சம் சரி போய் பழசு ஃப்யூச்சரில் இன்னும் எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா அதுலேருந்து ஃபர்தராக பே பண்ணுறது நிற்பாட்டிக்கலாம். எக்ஸஸாக பே பண்ண பழசை ரெக்கவர் பண்ணாமல் அதை வந்து வெய்வ் பண்ணி விடுறதுக்கு ரூல் இருக்குது. அதாவது சரி போய்ட்டு மன்னிச்சு விடுற மாதிரி அந்த கைட்லைன்ஸ் என்னன்னு இப்போ பார்ப்போம். அதாவது சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரி சில கேஸுகளை பார்க்கையில அது ஒரு ஆர்டர் போட்டு இப்படியெல்லாம் நீங்கள் எடுத்த எடுத்தோன்னு பண்ண முடியாது. அப்படி தவறுதலாக போய் பேமெண்ட் கொடுத்துருந்தா அதை ரெக்கவர் பண்ணுறது தப்பு இல்லை. பட் சில விஷயங்களில் ரெக்கவர் பண்ணுறது சட்டப்படியே தப்பாகும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொன்னது. என்ன தவறுதலாக கொடுத்துருந்தாலும் ஃப்ராடு அந்த மாதிரி கேஸ்னால் கேஸ் தான் போகும். இன்ஃபேக்ட் அது எம்ப்ளாயும் சேர்ந்து வாங்கினவரும் சேர்ந்து அதில் சம்மந்தப்பட்ட மாதிரி இருந்தால் அவங்க மேலே நடவடிக்கை இருக்கும். பணத்தை ரெக்கவர் பண்ணுறது மட்டும் இல்லை, விஜிலன்ஸ் கேஸு எல்லாமே வரும், கிரிமினல் கேஸ் கூட வரலாம். இது ஒரு பார்ட்டு. ஆனால் இந்த எக்ஸஸ் பேமெண்ட் ஆனவர் வந்து group C or group D. Group D இப்போ இல்லை, அந்த காலத்தில் இருந்தது. இப்போ 1-2 தப்பித்தவர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி ஆயிருந்ததுனாலோ இல்லை குரூப் சி எம்ப்ளாயி இருந்தவங்களுக்கு Over Payment ஆனால் அவங்களுக்கு ரெக்கவர் பண்ணக்கூடாது. ஃப்யூச்சர் என்ன பாட்டிடலாம், பட் ஏற்கனவே ஆனது ரெக்கவர் பண்ணக்கூடாது. அதான் அவங்க சம்மந்தம் இல்லாமல் இருந்திருந்தா அவங்களும் சேர்ந்து தவறான தகவல் கொடுக்குறது அந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணியிருந்தால் அது வேறு விஷயம், அது ஏற்கனவே நம்ம பேசிட்டோம். சரி, ரிட்டையர்ட் ஆனவங்ககிட்ட வந்து ரெக்கவர் பண்ணக்கூடாது. இல்லை நெக்ஸ்ட்டு 1 இயர்க்குள்ளே ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னா அவங்களையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரிலாம் அதில் இந்த ஆர்டர் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டது. இன்னொன்று என்னென்னா, எக்ஸஸ் பேமெண்ட்டை 5 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. 5 வருஷமாக போன பிறகு நீ என்ன பிடிக்கிறதுன்னு சொல்லி அதையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் சொல்கிறது. பட் ஃப்யூச்சர் நிப்பாட்டிடலாம். அதுக்காக 5 வருஷம் கொடுத்தாச்சு நீ வேலை லைஃப்லாம் கொடுலாம் அர்த்தம் கிடையாது. நிறுத்திடலாம். பழைய கேஸுக்கு ரெக்கவர் பண்ணக்கூடாது மொத்தமாக, அது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் ஒரு கம்பேஷன் வேறு இல்லை, ஒரு கருணை. தப்பு வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி சைடில் கிடையாது, அரசாங்கத்து சைடில் வேலை பார்த்தவங்க தப்பு பண்ணுறாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது என்னங்கிறத பார்க்கணும், அதெல்லாம் விட முடியாது.
இன்னொன்று என்னென்னா, ஒருத்தர் வந்து தவறாக அவருக்கு வந்து ஹையர் போஸ்ட் டியூட்டியை கொடுத்து சம்பளமும் கூடுதல் சம்பளம் பெரிய போஸ்ட்டில் உள்ள வேலைக்கு அவருக்கு தகுதி இல்லாத கொடுத்துருக்குறாங்க. இல்லை அது இல்லைன்னு சொல்லி திருப்பி ரிவர்ட் பண்ணி பழையபடி கொண்டு வர்றாங்க கீழே. அவர் ஹையர் போஸ்ட்டில் வேலை பண்ணியிருக்காரு, அதுக்கு சம்பளம் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நேரத்துலையும் லோயர் போஸ்ட்டு கொண்டு வந்துடலாம். ஆனால் ரெக்கவரியை வெயிட் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. ஏன்னா அதுவும் அவங்க தப்பு கிடையாது, தவறான ப்ரொமோஷனில் அதில் வேலையும் அவர் பார்த்துருக்கிறாரு. அதான் அந்த எஸ் டிஸ்சார்ஜ் டியூட்டின்னு இருக்கணும். இது ஒரு முக்கியமானது. அதர் கேசஸ், மற்ற கேஸ்லாம் எதுன்னா கோர்ட் ஆர்டர் ரெக்கவர் பண்ண முடியாதுன்னு கோர்ட் ஆர்டர் போட்டால் அதையும் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி எல்லா வெய்வர் எது கொடுக்குறோமோ அது எல்லாமே மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸினுடைய தெளிவான அப்ரூவல் ஃபைல் அவங்களுக்கு அனுப்பி காரணம் சொல்லி இதில் ரூலில் எதுவும் பிரச்சனை இருக்கா, என்ன காரணம், அது இன்டர்பிரிட்டேஷனில் எதுவும் பிரச்சனையா, ரூல் எதுவும் அமெண்ட்மெண்ட் தேவையா அப்படிங்கிறதெல்லாம் எழுதி போட்டு இந்த மாதிரி இத்தனை கண்டிஷன்லேயே அதில் வரல. ஏன்னா ஏற்கனவே நம்ம பேசணும் இல்லையா, இது ஃப்ராட் இல்லை எல்லாத்தையும் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் அப்ரூவல் வாங்கிக்கிட்டு ரெக்கவரி இல்லாமல் விட்டு விடலாம் என்பது ஒரு ஸ்பெஷல் ரூல். இது அதுக்குரிய கைட்லைன்ஸாக அந்த நம்பர் மேலே இதில் போட்டிருக்கிறேன். இது டிஓபிடி ஆர்டர் இஷ்யூ பண்ண 2016 கம்பைல் பண்ணி போட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஆர்டர் இருந்தது, இது லேட்டஸ்ட்டு ஆர்டர். இதன் அடிப்படையில் சில காரணங்களில் ரெக்கவரி இல்லாமல் நிறுத்தி கொள்ளலாம். ஆனால் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் அப்ரூவல் வேணும், அவங்க அந்த டிபார்ட்மெண்ட் அதை செய்யணும். இதுதான் ரூலு. மற்ற விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.